வடசொற்கள் கலப்பு. சங்ககால நூல்களில் வடசொற்கள் கலப்பு மிக குறைந்த அளவே காணப்படுகின்றன. சங்கம் மருவிய காலத்தில் 100க்கு 5 என்ற சதவிகித அளவில் பெருகி காணப்படுகின்றன. நாயன்மார்கள் ஆழ்வார்கள் காலத்தே 100க்கு 10, 15 என்ற அளவிற்கு கலப்புச் சொற்கள் பெருகியிருக்கின்றன. நெடுங்காலம் இந்த நிலையே நிலவியிருக்கிறது. மணிப்பிரவாள நடை செல்வாக்கு பெற்ற நேரத்தில் வடமொழிச் சொற்கலப்பு வரம்பின்றி கலந்துள்ளது. என்றாலும் தமிழ் இலக்கிய ஆசிரியர்கள் வடசொற்கலப்பை குறைத்தே எழுதியிருக்கிறார்கள். வடமொழியிலிருந்து தமிழ் மொழிச் சொற்களை கடன் வாங்கியது போன்றே வடமொழியும் தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகளிலிருந்தும் பல சொற்களை கடன் பெற்றுள்ளது என்று கால்டுவெல் விளக்கியுள்ளார். கடன் பெற்ற சொற்கள் எண்ணிக்கையில் குறைந்து காணப்படுவதால் கடன் வாங்கவில்லை என்று நாம் உறுதியாக கூற இயலாது. பிரிட்டிஷ் சொற்கள் ஆங்கில மொழியில் எவ்வளவு உண்டோ அந்த அளவிற்கு திராவிடச் சொற்கள் வடமொழியில் உண்டு என்று சொல்லுகின்றார் கால்டுவெல். தமிழ், தெலுங்கு முதலிய மொழிகளில் நூல்களை இயற்றிய புலவர்கள் வடமொழியில் இருந்து வந்த சொற்களை தமிழ்மொழிச் சொற்கள் என கொள்ளாமல் அவை வடசொற்கள் என்று தனித்தனியாக எழுதி காட்டினர். வடமொழி புலவர்கள் இயற்றிய நூல்களில் இவை தமிழ்மொழி என சுட்டிக்காட்ட தவறிவிட்டனர். இதனால் வடமொழியில் புகுந்த தமிழ் சொற்களை நாம் சரியாக அறிய முடியவில்லை என்று சொல்லலாம். இவ்வாறு தமிழில் கலந்த வட சொற்களை பிற்கால இலக்கண நூலாகிய நன்னூல் தற்சமம் என்றும் தற்பவம் என்றும் வகைப்படுத்தி கூறியுள்ளது. தமிழ் வடமொழி இரண்டுக்கும் பொது எழுத்துக்களால் ஆன சொற்கள் தமிழில் வந்தால் அது தற்சமம் என்று அழைக்கப்பட்டது. வடமொழிக்கே உரிய சிறப்பு எழுத்துக்களை உடைய சொற்கள் தமிழில் வந்து வழங்கினால் அது தற்பவம் என்று அழைக்கப்பட்டது. இவ்வாறு நுழைந்த வட சொற்கள் மேலும் பல வகைப்பட்டிருக்கின்றன. பிராகிருதம் பேசிய வடநாட்டு மக்களுடன் பேசிப் பழகிய தமிழர் கடன் வாங்கிய சொற்கள், வடமொழி பயின்ற வடநாட்டு அறிஞர்களால் தமிழ் மொழியில் நுழைந்த சொற்கள், வடமொழி கற்ற தமிழ் அறிஞர்கள் தம் நூல்களில் புகுத்திய சொற்கள், இரு மொழிகளும் இணைந்து புதுமொழியாக மணிப்பிரவாளமாக ஆதல் வேண்டும் என்கின்ற ஆசையால் வலிந்து புகுத்தப்பட்ட சொற்கள், இப்படி பல வகையிலே வட சொற்கள் கலந்திருக்கின்றன. வடமொழியில் திராவிடச் சொற்கள் தமிழ் சொற்களாக விளங்கும் சொற்கள் சிலவற்றை வட சொற்கள் என கூறுவதில் ஆர்வம் கொண்டிருந்தனர் சிலர். காலம், உலகம் என்ற சொற்களை ஏனையோர் வடசொல் என்று கூறியபோது நச்சினார்க்கினியர்தான் அவை தமிழ் சொற்களே என்று விளக்கி கூறியிருக்கிறார்.
வடமொழியில் திராவிடக் கூறுகள் என்று ஆய்வுக் கட்டுரையை ஜெர்மன் கீழ்நாட்டு கலைக்கழக இதழில் டாக்டர் குண்டர்க் முதன் முதலாக எழுதி வெளியிட்டார். தொடர்ந்து டாக்டர் கிட்டல் என்பவர் வடமொழி அகராதிகளில் திராவிடச் சொற்கள் என்ற கட்டுரையை எழுதினார். அவர் தாம் கன்னட அகராதியில் வடமொழி கடன் வாங்கிய சொற்கள் 420 என சொற்களை எடுத்து வகைப்படுத்தி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சமஸ்கிருத மொழி என்கின்ற நூலிலே சமஸ்கிருதத்தில் ஆரியம் அல்லாத கலப்பு என்கின்ற தலைப்பிலே வடமொழியில் பல திராவிட சொற்கள் கலந்து உள்ளதை பர்ரே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தமிழில் கலந்துள்ள வடமொழி சொற்களை மூவகையாக நாம் பாகுபாடு செய்யலாம் என்று கால்டுவெல் கூறியிருக்கின்றார். 1. 11ஆம் நூற்றாண்டு முதல் 16ஆம் நூற்றாண்டு வரையில் சைவ சித்தாந்தம், வைணவம், அத்வைதம் ஆகிய மூன்று சமயத்தவர் தத்தம் கொள்கைகளை பரப்பிய போது வட சொற்கள் பலவற்றை கலந்தனர். இவை பெரும்பாலும் தமிழ் மொழிக்கு ஏற்ப திரியாமலேயே புகுந்தன. ஒரு சிலவே ஒலிக்கு ஏற்ப திரிந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டன. 2. ஏறத்தாழ 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரையும் சமணர் தம் சமயத்தை தமிழகத்தை பரப்ப முனைந்தபோது அவர்களின் செல்வாக்கால் வடமொழி சொற்கள் தமிழ் ஒலிக்கு ஏற்ப மாறி தமிழில் அமைந்தன. 3. பழங்காலத்தே வடமொழி புலவர்கள், புரோகிதர்கள், சோதிடர்கள் என்பவருடன் பழகிய தமிழர்கள் அவர்களின் பேச்சு மொழியை கற்று கலந்த சொற்கள் நீண்டகாலம் எழுத்துருவம் பெறாது பின்னர் வடிவம் திரிந்து தமிழில் எழுதப்பட்டன. ஐப்பசி என்பதை அஸ்வினி என்றும், ஆடி என்பதை ஆஷாடம் என்றும், புரட்டாசி என்பதை பூர்வ பத்ரபத என்றும், பூராடம் என்பதை பூர்வ ஆஷாடம் என்றும் வழங்கினர். வடமொழி சொற்களை ஆராய்தல். திராவிட மொழிக்கும் வடமொழிக்கும் பொதுவாக வழங்கப்படும் சிலவற்றை பின்வரும் முறையிலே ஆராய்ந்து திராவிட மொழிச் சொற்கள் எவை என திட்டவட்டமாக கூறலாம் என்று கால்டுவெல் கருதியிருக்கிறார். ஒரு சொல்லுக்கு இனமாக ஒத்த பிறப்புடைய அல்லது அதிலிருந்து வளர்ந்து உருவான சொற்கள் திராவிட மொழிகளில் இருந்தால் அச்சொல் திராவிட மொழிக்கே உரியது, வடசொல் இல்லை என்று அறுதியிட்டு கூறலாம். வடமொழியில் ஒரு சொல்லின் பொருளை உணர்த்த பல்வேறு சொற்கள் நிலவ திராவிட மொழிகளில் அந்த பொருளுக்கு உரியதாக ஒரு சொல் மட்டுமே இருந்தால் அது திராவிடச் சொல் என்று கூறலாம். ஒரு சொல் வடமொழியில் மட்டுமே இருக்க வடமொழிக்கு இனமான ஐரோப்பிய மொழிகளில் லத்தீன், கிரீக் முதலான ஆரிய மொழிகள் இல்லாது திருந்திய திருந்தாத திராவிட மொழிகள் ஏதேனும் ஒன்றில் வழங்கி வருவதாயின் அதுவும் திராவிட மொழிச் சொல் ஆகும் என்று உறுதிப்படுத்தலாம். திராவிட மொழிகளில் ஒரு சொல்லின் பொருள் நேரிடையாகவும் வேர்ச்சொல்லுடன் தொடர்புடையதாகவும் விளங்க வடமொழியில் உள்ள பொருள் உருவகமாகவும் நேர்த்தொடர்பு அற்றதாகவும் இருந்தால் அச்சொல் திராவிடச் சொல் என்று உறுதியாகச் சொல்லலாம். வடமொழியிலிருந்து கடன் பெற்ற சொற்களை தற்சமம் தற்பவம் என பாகுபாடு செய்து அவை வடமொழிச் சொற்கள் என தயங்காது குறிப்பிடும் அறிஞர்களே தமிழ், தெலுங்கு மொழியில் உள்ள திராவிட மொழிச் சொற்களை குறிப்பிட்டுச் சொல்லலாம். ஒரு மொழி எத்துறையில் செல்வாக்கு பெறுகிறதோ அத்துறை சொற்களை இன்னொரு மொழி கடன் வாங்கிக் கொள்வது இயற்கைதான். தமிழ் மொழியில் புகுந்த வடமொழி சொற்களை நோக்கும் பொழுது சமயத்துறையில் வடமொழி பெற்றிருந்த செல்வாக்கை அறிய முடிகிறது. சங்கரர், ராமானுசர் போன்றோர் தாய்மொழி தமிழாக இருந்தாலும் வடமொழியிலேயே அவர்களுடைய விரிவுரையும் பாஷ்யங்களும் கட்டுரைகளும் எழுதி இருப்பதை அறிய முடிகிறது. இலக்கண கலப்பு இல்லாத நிலையிலே தமிழர் வடமொழியை போற்றினாலும் காஞ்சி வடமொழிக்கும் தமிழ் மொழிக்கும் ஒத்த நிலையில் பல்கலைக்கழகமாக விளங்கினாலும் தமிழர்கள் வடமொழி நூல்களை இயற்றினாலும் பல நூல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட போதும் வடமொழியின் இலக்கணக் கூறுகள் தமிழில் நுழைய முடியவில்லை. இக்ரு என்கின்ற வடசொற் பகுதியிலிருந்து பிறந்த காரன், களி என்னும் உறுப்புகள் தவிர பணக்காரன், வீட்டுக்காரி பிற விகுதியோ இடைச்சொல்லோ தமிழில் புகவில்லை, புக விடவில்லை என்று சொல்லலாம். பண்டைய வடநாட்டு மக்கள் வடமொழியிலிருந்து சொற்களை மட்டும் கடன் பெற்றுக்கொண்டு திராவிட மொழி அமைப்பை கொண்டு பேசி வந்தனர். அந்த பேச்சுக்களின் திரிபுகளாக உள்ளவையே இப்போதுள்ள ஹிந்தி முதலான வடநாட்டில் வழங்கும் மொழிகள் என்று சொல்லலாம். இம்மொழிகளில் திராவிட வாக்கிய அமைப்பும் மற்றும் சில இலக்கண கூறுகளும் காணப்படுவதே இதற்கு சான்றாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். வரையறை இல்லாமல் பிற மொழி சொற்கள் கலப்பு பெற்றுள்ளதாக எண்ணப்படும் ஆங்கில மொழியில் இலக்கண கலப்பு இல்லை. உருபுகள் போன்ற இடைச்சொற்களும் கலப்பு இல்லை. ஆங்கில மொழியின் இலக்கண கூறுகள் இடைச்சொற்கள் ஆங்கில சாக்சன் தாயிடமிருந்து பெறப்பட்டவை, பிற மொழியில் இருந்து வந்து புகுந்தன அல்ல. ஒரு நாட்டின் ஆட்சியில் மாறுதல் ஏதும் இல்லாத போதும் அமைதியுடன் விளங்கும் போதும் நாட்டு மக்கள் பிற நாடுகளுக்கு செல்லாமலும் பிற நாட்டார் இங்கு அடிக்கடி வாராமலும் குறித்த எல்லைக்குள் வாழும் நேரத்திலும் அந்நாட்டு மொழியில் பெரும் மாற்றம் நேர்வதில்லை. மாறாக மக்கள் குடியேறி வெளிநாட்டவருடன் பழகும் பொழுதும் ஆட்சி முறையில் மாறுதல்கள் ஏற்படும் நேரத்திலும் சமயம் போன்ற துறைகளில் புதிய இயக்கங்கள் தோன்றும் போதும் வணிகம் போன்றவற்றால் புதிய செல்வாக்கு உண்டாக்கும் காலத்திலும் மொழியில் பல மாற்றங்கள் விரைந்து நிகழ்வதுண்டு.
பிற நாட்டவர் தொடர்பு இல்லாத மலையோரமாக வசிக்கக்கூடிய மக்கள் மொழியில் மாறுதல்கள் அவ்வளவாக உண்டாவதில்லை. பிற நாடுகளின் எல்லைகளை ஒட்டிய இடங்களில் பலவகை மக்கள் கலந்து வாழ இடமளிக்கும் பெரிய நகரங்களிலும் மொழி மாறுதல்கள் விரைவாக ஏற்கும் என்றும் நாம் அறிந்து கொள்ளலாம்.